வணக்கம். வாருங்கள் கதை சொல்லலாம் நிகழ்வில் இன்னைக்கு எழுத்தாளர் அ.முத்துலிங்கம் அவர்கள் எழுதியுள்ள அதிர்ஷ்டம் என்பது ஒருவித திறமை அப்படிங்கிற சிறுகதையை பற்றி பார்க்கலாம். எழுத்தாளர் அ.முத்துலிங்கம் அவர்கள் இலங்கை தந்த ஒரு கொடை. தமிழிலே ஏராளமான அற்புதமான சிறுகதைகளை தந்தவர். உலக வங்கியிலே வேலை செய்தவர். பல்வேறு விதமான நாடுகளிலே வசித்தவர். பல்வேறு விதமான மனிதர்களுடன் பழகியவர். தன்னுடைய அனுபவங்களின் அடிப்படையிலிருந்து ஏராளமான தமிழ் சிறுகதைகளை தந்திருக்கின்றார். ஏராளமான கட்டுரைகளையும் தந்திருக்கின்றார். அவருடைய கட்டுரைகளும் கதைகளாக அமைந்திருப்பதையும் நாம் பார்க்கலாம். அற்புதமான முறையிலே தமிழிலே இயன்ற அளவிற்கு அழகான தமிழிலே அவருடைய கதைகளெல்லாம் அமைந்திருக்கின்றன. சொல்லாடல்களெல்லாம் அவ்வளவு அழகாக இருப்பதையும் நாம் காண முடிகிறது. இப்போ இந்த சிறுகதையை பொறுத்த மட்டும் இந்த கதையினுடைய கதை சொல்லியாக இருப்பவர் கனடாவில் வசிக்கின்ற ஒரு ஓய்வு பெற்ற கணித ஆசிரியர். இந்த கணித ஆசிரியரிடம் அவரது வீட்டிற்கு அடுத்த வீட்டில் நிலவரையில் வசிக்கின்ற ஒரு மனிதர், அவர் அவருடைய மகளை அந்த கனடா நாட்டிலே நடக்கக்கூடிய ஒரு கணித போட்டியிலே பங்கு பெறுவதற்காக தகுதியுடையதாக ஆக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பிரத்யேக வகுப்பெடுக்க வேண்டுகிறார். இந்த மகளுக்கு அந்த கணித தேர்வு எழுதுறதுல அவ்வளவு விருப்பம் இல்லை. இப்போ அது தந்தை சொல்லுகிறபடி போகுதா இல்லைன்னா மகள் விருப்பப்படி செல்கிறதா, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது தான் இந்த கதையிலே சொல்லுகிறார் ஆ. முத்துலிங்கம் அவர்கள். இப்போ கதையை விரிவாக பார்க்கலாம். கதையை முத்துலிங்கம் அவர்கள் ஆரம்பிக்கிறார். டிசம்பர் 21 நடு சாமம். அது என்ன, கனடாவில் டிசம்பர் 21 நடு சாமம், பனி கொட்டிகிட்டு இருக்கு. அங்கே ராப்பொழுது அந்த டிசம்பர் மாதத்தில் 15 மணி நேரம் ராப்பொழுது, பகல் நேரம் 9 மணி நேரம் தான். அப்போ ராப்பொழுதினுடைய நீளம் மிக அதிக அளவில் இருக்குது. இப்போ பனி கொட்டிக்கிட்டு இருக்கு. இந்த ராத்திரி 12 மணிக்கு மேலே பனி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. ஜன்னல் வரைக்கும் இருந்த அந்த பனியானது கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது. அந்த பனி பொழிகிறது நின்ன உடனே அவர் வீட்டு வாசலில் ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. அது இந்த பழுதுபட்ட வாகனம் திரும்ப கிளம்பும் இல்லையா, அந்த கிளம்புறப்ப என்ன ஒரு ஒலியை எழுப்புமோ அந்த ஒலியினுடைய சப்தம் கேட்குது. இவர் வீட்டோட கதவை திறந்துட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. இவரது வீட்டிற்கு அடுத்த வீட்டில் நிலவரையிலே வசிக்கின்ற அந்த மனிதர் ஓமர் அப்படின்னு பேர்.
இவர் அந்த கணித ஆசிரியரினுடைய வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய பணியை எல்லாம் வாரியலால் சுற்றி எடுத்து தொடச்சிக்கிட்டு இருப்பார். இவர் சரின்னு பார்த்துட்டு போயிடுவார், வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. மறுநாள் காலையில் அந்த ஓமர் வந்து இவர்கிட்ட வந்து திரும்பவும் அவரோட மகளுக்காக கணிதம் சொல்லித்தரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அதாவது இந்த கோரிக்கையை வைக்கிறதுக்காக தான் முத நாள் வந்து அந்த வேலையவும் அவர் செஞ்சிருக்காரு. ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முந்தியும் அவர் இதே கோரிக்கையோடு வந்தார். இவர் இந்த கணித ஆசிரியர் வந்து நான் ஓய்வு பெற்றதற்கு அப்புறம் யாருக்கும் பிரத்யேக வகுப்பெல்லாம் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்ணை பற்றி பெண்ணிட்ட ஏற்கனவே அவர் சில கேள்விகள்லாம் கேட்டிருப்பார். அந்த பொண்ணு ரொம்ப புத்திசாலி பொண்ணாக இருப்பாள். அவளுக்கு 12 வயதிலேயே 6ஆம் வகுப்பு படிக்கையிலேயே 10ஆம் வகுப்பு படிப்பதற்கான அவளுக்கு அவ்வளவு கணித அறிவு இருக்குது, அதனால அவளுக்கு தேவையில்லை, பிரத்யேக வகுப்பு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவார். இப்போ இந்த ஒரு மாதம் கழித்து இதே சப்ஜெக்டை திரும்ப இவங்க அப்பா ஆரம்பிப்பார். நீங்கள் எப்படியாவது சொல்லித்தரணும் அப்படின்னு மன்றாடுவார். அவன் வந்து கனடாவில் நடக்கிற அந்த போட்டியில், கணித போட்டியில் கலந்துக்கணும், நீங்கள் சொல்லித்தரணும்னு. வேறு வழி இல்லாமல் இவர் அதுக்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டியிருக்கு. மறுநாள் அந்த பொண்ணு வர்றா. அவட்ட 12 வயசு பொண்ணு, பொண்ணோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அபசீர். அந்த அபசீர்கிட்ட இவர் கேட்குறாரு, ஏம்மா ஒரு சின்ன கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு தோட்டத்தில் குருவியும் இருக்குது, மரமும் இருக்குது. இந்த குருவி வந்து மரத்தில் ஒன்றொன்னா உட்கார்ந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு குருவி மிஞ்சும். அங்கே இருக்கிற மரத்தில் இந்த குருவி வந்து ரெண்டு ரெண்டாக உட்கார்ந்ததுன்னா ஒரு மரம் மிஞ்சும். அப்படின்னா எத்தனை குருவி எத்தனை மரம் அப்படின்னு கேட்பார். இவர் அந்த கேள்வியை கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு டக்குன்னு பதில் சொல்லிடுவாள். இவருக்கு சரி, நீ தான் இவ்வளவு நல்லா அழகாக உனக்கு கணிதத்தில் இவ்வளவு தூரம் ஆழ்ந்த ஈடுபாடு இருக்குது, நல்ல பயிற்சியோட வேற இருக்கிற, அப்புறம் ஏன் நீ உங்கள் அப்பா சொல்கிற மாதிரி அந்த கணித போட்டியிலேயே நீ கலந்துக்க கூடாது அப்படிங்கிற கேள்வி கேட்குறாரு. இவளுக்கு சோமாலியாவில் அங்கே இருந்து படிக்கிறப்ப இதில் அந்த காலத்திலிருந்தே கணிதத்தில் ரொம்ப ஈடுபாடு உண்டு. அங்கேருந்து அங்கே இருக்கிற கலவரத்தால் நைரோபிக்கு வந்தப்பவும் அவங்க அப்பா வந்து ஒரு பிரத்யேக முறையில் ஒரு டீச்சரை, ஒரு ஆசிரியரை ஏற்பாடு பண்ணி இவளுக்கு கணிதம் கற்பிச்சிருக்கிறாரு.
அவங்க அப்பாவுக்கு வந்து இவள் கணிதத்தில் மிகப்பெரிய புகழ் பெறணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆசை. நீ ஏன் அவரோட கனவை நிறைவேற்றக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு. இவ வந்து எனக்கு வந்து கணிதத்தில் நான் ஒரு புதிய சிந்தனையை உருவாக்கணும், நான் புதிய தேற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுல தான் எனக்கு விருப்பம் அப்படின்னு சொல்கிறார். உடனே இந்த ஆசிரியர் சொல்கிறாரு, நீ சொல்கிறதும் உங்கள் அப்பா விருப்பம் அந்த போட்டியில் கலந்து கொண்டு நீ புகழ் பெறணும் அப்படின்னு சொல்கிறதும் இறுதி முடிவு வந்து ரெண்டும் ஒன்று தானே. நீ இந்த புதிய தேற்றங்களை எல்லாம் கண்டுபிடிச்சினாலும் உனக்கு புகழ் கிடைக்க போகுது அப்படின்னு அவர் கேள்வி கேட்குறாரு. அதுக்கு அவ சரியாக பதில் சொல்லாமல் தலையை குனிஞ்சிக்கிறா. அந்த கணித ஆசிரியர் வந்து நினைக்கிறாரு, இந்த பொண்ணு இவ்வளவு தூரம் கெட்டிக்கார பொண்ணு ஏன் அந்த போட்டியில் கலந்துக்க கூடாது அப்படிங்கிறதுல ஏன் பிடிவாதமாக இருக்கிறா, ஏன் கற்றுக்கிறதுக்காக அதில் அவ ஒத்துழைக்க மாட்டேங்கிறா? கணிதத்தை விட அந்த கணித கற்றுக்கொள்வதை விட இந்த பெண்ணோட மனசை புரிஞ்சிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கே, இந்த பொண்ணு ரொம்ப விசித்திரமான பொண்ணெல்லாம் இருக்கா அப்படின்னு அந்த ஆசிரியர் நினைக்கிறாரு. அந்த கணிதாசிரியரோட வீட்டம்மா வந்து அவளுக்கு ரொட்டி கொண்டாந்து கொடுக்குறாங்க. அந்த கொண்டாந்து கொடுக்குற அந்த ரொட்டியை அவள் உடனே மடக்கி சுருட்டி உருண்டையாக்கிக்கிறா. உடனே உருண்டையாக்கிட்டு, ஆனால் மெதுவாக தான் அந்த ரொட்டியை உருண்டையாக இருக்கிற இதை சாப்பிட்றா. இவருக்கு கொஞ்சம் ஆச்சரியமாயிரும், ஏம்மா அந்த ரொட்டியை உடனடியாக சுருக்கி அதை உருண்டையாக்கிட்ட அப்படின்னு. இவ அதுக்கு பதில் சொல்லுவா, நிறைய அகதிகள் முகாம்லலாம் இருந்திருக்கேன். அந்த அகதிகள் முகாமில் வந்து எப்போவுமே உணவு தட்டுப்பாடு இருக்கும். எங்கே பார்த்தாலும் காதில் பசி பசிங்கிற சத்தம் தான் விழும். நாம் வந்து உடனடியாக சாப்பிடலை அப்படின்னா நம்ம கையில் இருக்கிறத யாராவது பிடுங்கிக்குவாங்க. நாம் வந்து உருண்டையாக உருட்டிட்டோம்னா அப்புறம் அந்த உருட்டினதுக்கப்புறம் யாரும் பிடுங்க மாட்டாங்க. அதனால் நான் உருட்டிட்டேன் பழக்கத்தினால அப்படின்னு சொல்கிறா. சொல்லிட்டு இவ எப்பெல்லாம் இந்த கணிதத்திலிருந்து விலகி பேச்சு போகுதோ அப்போ திரும்ப இந்த கணிதத்து பக்கம் வரவே மாட்டா. இவ வேற விஷயங்களை தான் பேசுறதுல ரொம்ப கவனமாக இருப்பாள். அதையும் இந்த கணிதாசிரியர் கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பார். இவ சொல்கிறா, நாங்கள் சோமாலியாவில் இருக்கையிலேயும் எங்கள் வீடு வந்து அந்த ஒட்டகத்தினுடைய சாணியை வச்சு தான் கெட்டணும். எங்கள் வீடு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெயின் நீளமாக இருக்கிற மாதிரி வீடும் நீளமாக இருக்கும். நல்ல பெரிய வீடு தான். அப்புறம் சோமாலியாவை பொறுத்தளவில் ஒட்டகம் இல்லை அப்படின்னு ஒருத்தனுக்கு இல்லை அப்படின்னா அவனோட சாவு செய்தியை கூட போட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒட்டகம்ங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களோட வாழ்க்கையில் அவ்வளோ தூரம் சேர்ந்தது. எங்கள் அப்பாவுக்கு நிறைய ஒட்டகம் சொந்தமாக இருந்தது. அந்த ஒட்டகம் இது பண்ணுற அந்த சிறுநீரகம், இந்த சிறுநீர் இருக்கு இல்லையா, அந்த சிறுநீரை வந்து நானும் போத்தலில் பிடிச்சி பாட்டிலில் பிடிச்சி நானும் விற்பனை செய்வேன். அதன் மூலமாகவும் நிறைய பணம் கிடச்சிது. அரபு நாடுகளுக்கு அப்பா வந்து நிறைய ஒட்டகத்தை விற்பார், அதிலிருந்தும் பணம் கிடச்சிது. இவர் அப்பா வந்து சமயங்களில் இந்த ஒட்டகத்தை எல்லாம் சேர்த்து சில இடங்களுக்கு பற்றிட்டு போவார். திரும்பி வர்றதுக்கு ஒரு மாதம் கூட ஆகும். அங்கே இருக்கிற புல்வெளியில் எல்லாம் அந்த ஒட்டகமெல்லாம் நல்லா கொழுத்து போய் திரும்பி வரும். இவர் அங்கே இருக்கிற ஒட்டகத்து பாலை மட்டும் குடிச்சிட்டு தன்னோட வாழ்க்கையை கழிப்பார். அவர் திரும்பி வர்றப்போ அவர் மெலிஞ்சு போய் இருப்பார், வேறு உணவெல்லாம் எடுத்துக்காததுனால. ஆனால் ஒட்டகம் நல்லா செழிப்பாக இருக்குது அப்படிங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது. அந்த ஒட்டகத்தெல்லாம் அவங்க விற்று அவங்களுக்கு அதனால் வேறு பலன்கள், பணம் மற்றதெல்லாம் கிடைக்கும். இப்போ தொடர்ந்து சோமாலியாவில் வந்து போராட்டங்களாக இருக்குது, போராக இருக்குது, உள்நாட்டு குழப்பமாக இருக்குது. அதனால் அவங்க அந்த நாட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறாங்க. அதை இந்த பொண்ணு சொல்கிற ஆசிரியர்கிட்ட. அதனால் வெளியே போக வேண்டியதாக இருந்தது. வெளியே வந்து இங்கே நைரோபிக்கு வந்து அப்புறம் இந்த மாதிரி தொடர்ந்து இங்கே வந்தோங்கிற செய்தியை சொல்கிறா. இப்போது அங்கே அவங்க ஊரில் அவங்க வீடு கட்டின கதை, ஒட்டகம் இருந்த கதை எல்லாத்தையும் இவர் எல்லாத்தையும் கேட்குறாரு. கேட்டுட்டு அன்னைக்கு பொழுது வந்து அங்கே அதோட போயிடுது. அப்புறம் மறுநாள் வாரா. மறுநாள் வந்த உடனே மறுநாள் அவ கதையை மறுநாள் ஆரம்பிக்கிறா. இப்படி அங்கே சோமாலியாவில் நாங்கள் இருந்தோம் இல்லையா, சோமாலியாவில் நாங்கள் இருக்கையில் அங்கே குழுக்களுக்கு இடையில கலவரம் நடக்கும். நீங்கள் குழுக்களுக்கு இடையில கலவரங்கள் நடக்கையில் நம்ம அதில் போய் மாட்டிக்கிட்டோம்னா பல்வேறு குழுக்கள் உண்டு. நாம் அந்த குழுக்களில் போய் ஏதாவது ஒரு இதில் மாட்டிக்கிட்டையில் அது எந்த குழு அப்படிங்கிறத நம்ம வந்து நுட்பமாக கண்டுபிடிச்சிக்கிடணும். கண்டுபிடிச்சிட்டோம்னா பழச்சிக்கலாம். மற்ற குழுக்களை பற்றி நம்ம குறை சொல்லி பேசணும். அப்படி இல்லைன்னா நமக்கு ரொம்ப ஆபத்து தான் அப்படின்னு சொல்லுவாள்.
அப்புறம் இன்னொரு கதையும் சொல்லுவாள். திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே துப்பாக்கி சூடு நடக்கும். அங்கங்கே துப்பாக்கி சூடு நடந்த உடனே நாம் எந்த திசையில் ஓடுறோம்னே தெரியாது. நம்ம பாட்டுக்கு எந்த திசை எந்த பக்கம் ஒன்றுமே தெரியாமல் ஓட வேண்டியிருக்கும். இப்படி தான் ஒரு தடவை நான் எங்கள் அப்பாவும் ஓடி, எங்கே ஓடினாலும் ஆனால் எங்கேயோ ஒரு காட்டுப்பகுதியில் தான் போய் சேரணும். அந்த காட்டுப்பகுதியில் ஒரு மரத்து மேலே ஏறி 2 நாள் பொழுது கழித்தோம். நான் 2 நாள் பொழுது மரத்து மேலேயே தான் இருந்தேன். அப்பா வந்து பழம் கிழங்கு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு தந்தார். எங்கள் மரத்துக்கு பக்கத்திலேயே இன்னொரு பெண்மணி நிறைமாத கர்ப்பிணி, அவ அந்த மரத்திலிருந்து ஒரு பெண் குழந்தையை வேற பெற்றெடுத்தா. அந்த குழந்தையும் பாவம் 2 நாளில் செத்து போச்சு. அந்த குழந்தைய அந்த மரத்துக்கு கீழே தான் புதைச்சா அப்படின்னு சொல்லுவாள். சொல்லிட்டு, நான் அந்த மரத்துக்கு மேலே இருந்தேன் இல்லையா, அந்த மரத்துக்கு மேலே நான் இருக்கையில் எனக்கு ஏகப்பட்ட தேற்றம், ஏகப்பட்டது எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. அந்த தேற்றங்கள் எல்லாம் அந்த நேரத்தில் ஒன்றும் எழுதி வைக்க முடியல. அப்புறம் பகலில் எந்திரிச்சோம்னா அதில் பெரும்பான்மையானது மறந்து போச்சு. அங்கே 2 நாள் கழித்து திரும்ப இறங்கையில் அங்கே கிடக்கக்கூடிய ஒரு தினசரி பேப்பரில் எதெல்லாம் ஞாபகம் இருக்குதோ அதை பற்றி மட்டும் நான் எழுதி வச்சேன் அப்படின்னு சொல்கிறேன். இதெல்லாம் அவளுடைய அவ்வளவு பெரிய அனுபவங்களாக இருக்குது. அவளுக்கு கணிதத்தில் இருக்கக்கூடிய விருப்பம் என்ன, அவர்கள் எப்படி ஒரு வசதியான வாழ்க்கையை அங்கே வாழ்ந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து ஒட்டகத்தை விற்றுட்டு இவங்க அந்த கென்யாவோட நைரோபிக்கு வர்ற ஒரு சூழ்நிலையில் இவங்க அந்த ஒட்டகத்தை யார்கிட்ட விற்றாங்களோ விற்றவர் வந்து பணத்தை முழுக்க கொடுக்க மாட்டார், ஏமாத்திடுவார். அப்போது போர் அப்படிங்கிறது வந்து மனிதர்களுக்கு இடையில எவ்வளவு பெரிய வேற்றுமையையும் ஏமாத்துறது அப்படிங்கிறதையும் ஏற்படுத்துது அப்படிங்கிறதையும் அவ புரிஞ்சிக்கிறாள். அவங்க அப்பாவுக்கே ஒட்டகம் வாங்கினதுக்கு இவர் வந்து இவ்வளோ பணம் தர வேண்டியது அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ பணம் அவர் ஏமாத்திருக்காரு அப்படிங்கிற கணக்கையும் அவ தான் சொல்கிறா. ஸோ இவ்வளவு பணம் மற்றதெல்லாம் இழந்துட்டு தான் அவங்க அங்கேருந்து கென்யாவோட நைரோபிக்கு வந்து சேர்றாங்க. இங்கே நைரோபியில் வந்து அங்கே அவளோட அப்பா வந்து அவ கணிதத்தில் சிறப்பாக பயிற்சி படணும் அப்படின்னு சொல்லி அவ ஒரு ஆசிரியரெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாரு. இப்போ இங்கே நைரோபிக்கு வந்ததுக்கப்புறம் கனடாவுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக விசாவுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ விசா ஏற்பாடு பண்ணுறதுக்கு இவளுக்கு ஒரு ஃபோட்டோ தேவைப்படுது. அதனால் போதுமான அளவுக்கு பணம் வேறு இவங்கக்கிட்ட இல்லை.
ஆனால் ஒரு நல்ல ஒரு ஆடையகத்தில் போய் அங்கே இருக்கக்கூடிய ஆடை அணிகின்ற அந்த உடையை அணிந்து பார்க்கின்ற அறை இருக்கு இல்லையா, அந்த அறைக்குள்ளே ஒரு நல்ல ஒரு அழகான ஆடையை எடுத்துகிட்டு போய் இவ பொருத்தமான ஆடையை அணிஞ்சு பார்க்குறா. அணிஞ்சு பார்த்தோன்னா மிகப்பெரிய அழகான ஒரு சீமாட்டி மாதிரி இருக்கிறா. இவங்க அப்பா அதை ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறாரு. எடுத்துட்டு அந்த ஆடையை திரும்ப அங்கேயே இது பண்ணி அங்கேயே வச்சிடுறாங்க. வச்சுட்டு வெளியே வராங்க. இந்த புகைப்படத்தை வச்சு அவளுக்கு இங்கே விசாவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் அதுக்கு அப்ளை பண்ணுறாங்க. ஆனால் அந்த விசா வந்து நிராகரிக்கப்பட்டுரும். அப்போ அவள் வந்து நினச்சி பார்க்குறா. இப்போ அவள் சோமாலியாவில் பார்த்துருக்கா, அங்கே தேச துரோகம் அப்படிங்கிறது யாரையாவது நினச்சாங்கன்னா கல்லால் அடித்து கொல்லுவாங்க. அதே ஒரு கொடுமை தான். ஆனால் அவங்க சாக போகிறது என்னவோ ஒரு தடவை தான். ஆனால் இங்கே விசா அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து மறுபடி மறுபடி மறுபடியும் அப்ளை பண்ணுறதா இருக்குது. நிலைமை என்ன ஆகும்னு தெரியாது. இப்போ இந்த விசா அப்ளை பண்ணுறத ரெண்டாவது தடவை செய்கிறப்போ இவ வந்து கூட போகிறா, இவ்வளோ உங்கள் அப்பா கூட போகிறா. ஒரு வெள்ளைக்கார அதிகாரி இருக்கிறாரு, அந்த கருப்பு கண்ணாடி போட்டிருக்காரு. அந்த அதிகாரி இவங்க அப்பாட்ட நிறைய கேள்வி கேட்குறாரு. இவரும் ரொம்ப எக்குத்தப்பாக பதில் சொல்கிறாரு. அவர் கேட்குறாரு, நீங்கள் உறுதியான முறையில் அங்கே போகணும்னு நினச்சிங்கன்னா என்ன காரணம், ஒரு சரியான காரணம் சொல்லுங்கள், ஏற்றுக்கிற மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறாரு. இவர் சொல்கிறாரு, இப்படி அங்கே நடக்கிற கலவரங்கள்னால நாங்கள் 2 நாள் மரத்து மேலேயே கழிக்க வேண்டிய பரிதாப சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு அந்த போரினுடைய விளைவா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வெள்ளைக்கார அதிகாரி சொல்கிறாரு, உங்கள் நாட்டில் தான் அது சர்வசாதாரணமாக நடக்குதே சோமாலியாவில், இது ஒன்றும் புதுசு இல்லையே, இதுக்காக விசா வேணும் அப்படின்னு கேட்டால் எப்படி தர முடியும் கனடாக்கு போகிறதுக்கு அப்படிங்கிறார். ஸோ அந்த தடவையும் ஏமாற்றத்தோடு திரும்பி வராங்க. திரும்பவும் அப்ளை பண்ணுறாங்க. இந்த தடவையும் அவங்க 2 பேரும் போகிறாங்க. அங்கே ஒரு வெள்ளைக்கார பெண்மணி இருக்கிறா. தாடை கொஞ்சம் கீழே இருக்குது, இறங்கின மாதிரி இருக்குது. அந்த பெண்ணை பார்த்த உடனே இவங்க 2 பேருக்குமே ஒரு நம்பிக்கை வரும், எப்படியாவது நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி. அந்த பெண் வந்து இந்த இவர்கிட்ட வந்து ஓமர்கிட்ட வந்து, நீங்கள் இங்கே கனடாக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணத்தை சொல்கிறீங்க அப்படின்னு.
இவளே அந்த மகளே எதிர்பார்க்காத வகையில் அவங்க அப்பா வந்து சில காரணங்களை சொல்லுவார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இங்கேருந்து தப்பிச்சு அங்கே போய் பசியால் செத்தா கூட பரவாயில்ல, நான் கொலைப்பட்டு சாகக்கூடாது. ரெண்டு பேருக்கு இடையில, ரெண்டு குழுக்கள் அடித்து கொள்வதற்கு இடையில போய் நான் சாகக்கூடாது. என்னுடைய சாவுங்கிறது வந்து மரத்தில் பசியினால் அப்படிப்பட்ட சாவு எனக்கு ஏற்படக்கூடாது அப்படின்லாம் அவர் தன்னுடைய நிலைமையை வந்து ரொம்ப பரிதாபமாக விளக்குறாரு. இந்த பெண்மணி வந்து அதுக்கு செவி சாய்க்கலை, அந்த முறையிலையும் கிடைக்கல. கடைசியாக அவங்களுக்கு விசா எப்படி கிடைச்சிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கென்ய நாட்டில் அந்த நாட்டில் இருக்கிற பத்திரிகைகள் எல்லாம் ஒரு சம்பவத்தை ரொம்ப பெருசுபடுத்தி எழுதுனாங்க. அந்த சம்பவத்தை வந்து ரொம்ப விலாவாரியாக விவரித்து எழுதுனாங்க. அந்த சம்பவத்தின் வாயிலாக தான் இவங்க அப்பா எழுதியிருந்த ஒரு அடிப்படையில் அவங்களே எதிர்பாராமல் அவங்களுக்கு ஒரு விசா கிடச்சிது. இதெல்லாம் அவ சொல்கிறா இவர்கிட்டையும் இந்த ஆசிரியர்கிட்டையும். சரி, இதெல்லாம் நடந்துருச்சு, அடுத்து என்ன செய்யறது, அடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்கான இது தொடருது. அதுக்கு மறுநாள் வந்து இவ வந்து ரொம்ப உற்சாகமாக அவ வாரா. இவங்க வீட்டுக்குள்ளே ஒரு சால்வை போர்த்தியிருக்கா, கழுத்தை சுற்றின சால்வை. அது முதுகுக்கு பின்னாடி இன்னொரு முனை தொங்குது. அவ முகத்தில் வரும்போதே ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது, கண்கள் வந்து பளபளக்குது. வந்துட்டு சொல்ல ஆரம்பிக்கிறா, இப்படி வந்து நான் வந்து கணிதத்தில் வந்து ஒரு புதிய தேற்றத்தை வந்து இன்னைக்கு காலையில் நான் இது பண்ணினேன், கண்டுபிடிச்சேன். அதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். காலையில் கண்டுபிடிச்சப்ப மணி 3 மணி. காலையில் அந்த தேற்றத்தை என்ன அப்படின்னு பார்க்குறப்போ அந்த தேற்றம் வந்து ஏற்கனவே கண்டுபிடிச்ச தேற்றம். அதாவது பைத்தாகோரஸ் இல்லை பித்தகோரஸ், அந்த தேற்றத்துக்கு வந்து 3 தீர்வுகள் உண்டு. இவ கண்டுபிடிச்சது 4வது தீர்வு. ஆனால் இவ கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்தா நினச்சிக்கிட்டு இருந்த அந்த தேற்றம் வந்து கிட்டத்தட்ட 1910 அந்த ஆண்டை ஒட்டி அமெரிக்க ஜனாதிபதி 20வது ஜனாதிபதி ஜேம்ஸ் கார்வெல் அப்படிங்கிறவரால் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து இத்தனைக்கும் கணிதத்தினுடைய பின்புலத்தை கொண்டவர் இல்லை, ஆனாலும் அவர் தான் அதை கண்டுபிடிச்சிருப்பார். இவளுக்கு வந்து அது ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை தந்துடும். அதையும் இவர்கிட்ட வந்து கணித ஆசிரியர்கிட்ட வந்து அவ பகிர்ந்துக்கிறார்.
காலையில் அதை கண்டுபிடிச்சது வந்து ஏற்கனவே இன்னொருத்தன் கண்டுபிடிச்சிட்டான்னு தெரிஞ்ச உடனே அவளுக்கு ஒரே அழுகையாக இருக்கும். அழுகையாக இருந்த உடனே தான் அவங்க அப்பா வந்து நீ போ அந்த கணித ஆசிரியர்கிட்ட போய் கேளுன்னு தான் அவர் இங்கே அனுப்பிச்சிருப்பார். இந்த கணித ஆசிரியர் அந்த சிறுமியை அவர்கிட்ட சொல்லுவார், ராமானுஜர் வந்து இந்த மாதிரி எத்தனை தேற்றங்களை கண்டுபிடிச்சிருப்பார், எத்தனை இது வந்து ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய முயற்சியில் நின்றிருந்தாருன்னா கண்டுபிடிக்க முடியுமா? 1729 பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கியா? அவ இல்லைங்கிறா. அது வந்து ராமானுஜரோட இந்திய நாட்டு ராமானுஜன் அவர் கண்டுபிடித்த ஒரு மேஜிக் நம்பர். அதில் ஏராளமான விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது, சிறப்புகள் எல்லாம் இருக்குது. கூகுளில் தேடி படிச்சுப்பார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறார் இவர். இவ சரின்னு கேட்டுக்கிறா. தன்னோட விஷயத்தான தன்னோட கண்டுபிடிச்ச அந்த செய்தி இருக்கு இல்லையா, அந்த தேற்றம், இது வந்து அந்த அந்த இவர் சொல்கிறாரு, ஆசிரியர் சொல்கிறாரு, அவர் அவ்வளவு வயசில் கண்டுபிடிச்சதை நீ 13 வயசுலேயே கண்டுபிடிச்சிட்ட, அப்போ அது ரொம்ப பெருமை தானே அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவ சொல்கிறா, அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம் இல்லையா அப்படின்னு. அது திறமைன்னு இல்லாமல் அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம்ல, அதிர்ஷ்டமும் கூட ஒரு திறமை தானே அப்படின்னு இந்த ஆசிரியர் சொல்கிறார். ஏன்னா ஒரு சின்ன பொண்ணுக்கு வந்து மனதில் வந்து அவ்வளோ பெரிய எண்ணம், அவ்வளவு பெரிய தேற்றத்தில் ஒரு அறிவு வரணும்னா அப்போ எவ்வளவு கெட்டிக்காரத்தனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சரின்னு இவ அன்னைக்கும் போயிடுவா. மறுநாள் வர்றவ வந்து ஒரு மாதிரியான வருத்தத்தோடையும் முகத்தில் வந்து மகிழ்ச்சி இல்லாமலும் ஒரு கோபமும் கலந்த ஒரு இதோட வாரா. வந்து இந்த கணித ஆசிரியருக்கு எதிர்த்தாப்புல கீழே உட்கார்றா. அப்படி உட்கார்ந்த உடனே அவர் கேட்குறாரு, என்னம்மா அப்படின்னு. உடனே அவ சொல்கிறா, நான் மூக்கில் வந்து ஒரு வளையம் போட போகிறேன் அப்படின்னு. சரி நல்லது தானே போட்டுக்கோ அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அதுக்கடுத்து அவன் என்ன சொல்கிறா, இப்படி தோள் இது மேல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த இந்த இடத்துல நான் தோள் பகுதியிலேயே ஒரு பச்சை குத்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. சரி ஓகே, பச்சை குத்திக்க வேண்டியதுதான், அதுதான் அவ்வளோ இடம் இருக்குது, நீ ஆசைப்பட்டேன்னா பச்சை குத்திக்க வேண்டியதானே அப்படின்னு.
அவ என்ன சொன்னாலும் அவ போக்கிலேயே இவர் சரி சரின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. அவ அடுத்து என்ன சொல்கிறா, சில வகையான மீன் இருக்குது, அந்த மீன் வந்து ஒரு இடத்துல ஆற்றுல இது பண்ணும், அப்புறம் போய் கடலில் போய் வாழும், திரும்பவும் சாகிறதுக்கு ஆற்றுக்கே வந்துடும். அதை மாதிரி நான் திரும்ப வந்து சோமாலியாவுக்கே போயிடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. இவர் சொல்கிறாரு, போகலாமே, நீ சோமாலியாவுக்கே போகலாமே, ஏன்னா அங்கே போய் மரம் இருக்கும், நீ அந்த மரத்தில் ஏறி உட்காந்தேன்னா உனக்கு அப்பமே அந்த நெருக்கடியிலேயே நீ உனக்கு எவ்வளவோ தேற்றங்கள் எல்லாம் வந்துச்சு, இப்பவும் உனக்கு தேற்றங்கள் எல்லாம் அறியறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்கிறாரு. இவளுக்கு அவர் என்ன சொன்னாலும் இப்படி சொல்கிறாரே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்புறம் கடைசியில் அவ சொல்கிறா, எங்கள் அப்பா வந்து திரும்ப திரும்ப இந்த கணித போட்டியில் கலந்துக்கிடணும் அப்படிங்கிறத வந்து வற்புறுத்திக்கிட்டே இருக்கிறாரு, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்கிறா. இவர் வந்து, ஏம்மா நீ கற்றுக்க வேண்டியதுதானே, அந்த போட்டியில் கலந்துக்க வேண்டியது தானே, நீ ஏற்கனவே நைரோபியில் அந்த ஆசிரியர்கிட்ட நீ ஏற்கனவே கணிதம் படிச்சிருக்க, அங்கே எந்த இடத்துல விட்டியோ அதை வந்து இங்கே தொடர்ந்து நீ படிக்க வேண்டியதானே அப்படின்னு இவர் சொல்கிறாரு. உடனே அந்த எந்த இடத்துல நீ வெட்டியோ அந்த இடத்துல தொடர வேண்டியது தானே அப்படிங்கிறதுல தான் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறார். என்ன பிரச்சனைன்னு, அந்த ஆசிரியர் யார்கிட்ட படிச்சனோ அந்த ஆசிரியர் இருக்கார், அவர்கிட்ட தான் பிரச்சனை. இவர் கொஞ்சம் ஆச்சரியமா, அந்த நைரோபியில் கற்றுக்கிட்ட அந்த ஆசிரியர்கிட்ட பிரச்சனையா அப்படின்னு. ஆமாம், அந்த நேரத்தில் கென்யா நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாம் பக்கம் பக்கமாக அதை பற்றி எழுதினாங்க. அந்த துரோகிக்கு 7 வருட சிறை தண்டனை கொடுத்தாங்க. விசா கூட எனக்கு அந்த காரணத்தினால தான் கிடச்சிது அப்படின்னு சொல்கிறார். என்னம்மா அப்படின்னு திரும்ப அவர் கேட்குறாரு. அந்த ஆசிரியர் வந்து அவன் ரேப் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாவ. யாரை ரேப் பண்ணா அப்படின்னு கேட்குறாரு இவர். இவ பதில் சொல்கிறா, தன்னைத்தான், அந்த சிறுமியான அந்த பெண்ணைத்தான் இவளுக்கு நைரோபியில் யாரை கணிதம் சொல்லி அமர்த்தி இருந்தாரோ இவங்க அப்பா, அந்த ஆசிரியர் அதை பண்ணியிருக்கிறாரு தவிர குற்றத்தை.
அப்படி யாரை பண்ணினாரு, அவன் வந்து என்னத்தான் அப்படின்னு சொல்கிறதோட இந்த கதையை முடிச்சிருக்கிறாரு ஆ. முத்துலிங்கம். இப்போ இந்த கதையின் வாயிலாக அவர் சொல்லியிருக்கிற சம்பவங்கள், சொல்லியிருக்கிற செய்திகள், கடத்தி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நிறைய. அதாவது புலம்பெயர்ந்து வாழ்தல் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய சிக்கலாக இருக்கிறது. ஒரு நாட்டில் ஏற்படுகின்ற கலவரங்கள்ங்கிறது வந்து அந்த மக்களுக்கு இடையில எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அந்த உள்நாட்டு கழக குழுக்களுக்கு இடையிலேயே எவ்வளவு மோதல்கள் இருக்கின்றன. தாங்கள் எதுக்காக ஓடுறோம், என்ன ஏதுன்னே தெரியாமல் காட்டுக்குள்ளே போய் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அவளே ஒரு கட்டத்தில் சொல்கிறா, நாங்கள் காட்டுக்குள்ளே இருக்கமே, யாரை எதிர்த்து யார் எங்களை தேடுறாங்க என்ன அப்படிங்கிறது கூட எனக்கு இன்னைக்கு கூட தெரியாது அப்படிங்கிறா. யார் துரத்துறாங்க, எதுக்காக துரத்துறாங்க அப்படிங்கிறது கூட தெரியாமல் வாழ வேண்டிய ஒரு அவல நிலைக்கு மக்கள் ஏன் உள்ளாகிறாங்க. அகதி முறையில் அவங்க அகதி முகாமில் சந்திக்கின்ற பிரச்சனைகள் என்ன, அவர்கள் அன்றாட வாழ்க்கையிலே சந்திக்கின்ற பிரச்சனைகள் என்ன, படிப்புன்னு வாழ்க்கையோட சில குறிக்கோளுக்காக படிக்க போய் அங்கே ஏற்படுகின்ற ஏமாற்றம் என்ன. அப்போ அவங்க அப்பா வந்து விசாவுக்கான காரணத்தில் ஒன்றா வந்து இதை தான் குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறத தான் அவர் மறைமுகமாக சொல்கிறார். தன்னோட பொண்ணு வந்து ஆசிரியரால் இது பண்ணப்பட்டிருக்கிறார், ஏமாற்றப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத. அப்போது பத்திரிகைகள் அவ்வளோ தூரம் அது பேசப்பட்டிருக்கிறதுனால அந்த அதிகாரிக்கு தெரிஞ்சு விசா கொடுக்குறாங்க. அதனால் அதன் அடிப்படையிலேயே அவளுக்கு மிகப்பெரிய அந்த கணக்கு கற்றுக்கிறது, பரீட்சையில் போய் எழுதுறது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய வெறுப்பு, ஒவ்வாமை வந்துடுது. இது இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த கதைகளில் எழுதியிருக்கிறார் ஆ. முத்துலிங்கம். அவருடைய பல கதைகளிலே பல நாட்டு மாந்தர்களும் சேர்ந்து வருகின்ற கதைகளும் பல குணாதிசயங்களும் உடைய மனிதர்களையும் நாம் வாசிக்கலாம். ஆ. முத்துலிங்கம் அவர்களுடைய படைப்புகள் வாசிக்க வேண்டியவை என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.